தலைவர்கள் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம தாதாபாய் நௌரோஜியை பற்றி பார்க்க போகிறோம். தாதாபாய் நௌரோஜி 1825 செப்டம்பர் 4இல் பாம்பேயில் ஒரு பார்சி புரோகிதர் குடும்பத்தில் பிறந்திருக்காரு. கணித பேராசிரியர் இவர். பேராசிரியர் பதவி பெற்ற முதல் இந்தியர் தாதாபாய் நௌரோஜி. பெண் கல்வியோட தந்தைன்னு இவர் சொல்லுவாங்க. ஏன்னா இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து பெண் பள்ளி ஒன்று வந்து நிறுவியிருக்காரு. உண்மை விளம்பின்ற பேரில் மந்த்லி 2 டைம்ஸ் வர மாதிரி மேகசினையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. 1852 ஆகஸ்ட் 26இல் பம்பாய் சங்கம்னு ஒன்று அமைச்சு அதில் அவரோட முதல் சொற்பொழிவு ஆற்றியிருக்காரு. அதன் மூலமாக 1853 பட்டய சட்டம் வர்றப்ப நிறைய சீர்திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளப்படுது. 1858இல் இங்கிலாந்துக்கு போயிட்டு சொந்தமாக ஒரு வணிக நிறுவனத்தை தொடங்கியிருக்காரு. பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் தாதாபாய் நௌரோஜி. இரண்டாவது இந்தியர் எஸ்பி சின்ஹா. ஐஎன்சிக்கு 3 முறை தலைமை தாங்கியிருப்பார். 1886, 1893, 1906. இவரோட மிதவாத கோட்பாடு காங்கிரஸ்க்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருந்திருக்கு. 1906இல் இவர் காங்கிரஸ் தலைவரானப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியர்கள் கேட்குறது சலுகைகள் கிடையாது, தன்னாட்சி தான் சொல்லியிருப்பார். இந்தியாவுக்கு முதல் முறையாக பூர்ண சுதந்திரம் வேணும்னு சொன்னவர் யாருன்னா தாதாபாய் நௌரோஜி. இவர் ஒரு சிறந்த பொருளியல் அறிஞரும் கூட. 1867இல் Two Wants and Means of இந்தியான்ற நூலையும், 1875இல் ஆன் the commerce of இந்தியான்ற நூல்களையும் வெளியிட்டிருக்காரு. பாவர்ட்டி அண்ட் அன்பிரிட்டிஷ் ரூல் இன் இந்தியான்ற நூல் தொகுப்பையும் வெளியிட்டிருக்காரு. 1904இல் ஆம்ஸ்டர்டாம் நகரில் நடந்த அகில உலக சோசியலிச காங்கிரஸ் மாநாட்டில் தாதாபாய் நௌரோஜி இந்தியாவோட பிரதிநிதியாக வந்து கலந்துக்கிட்டார். இந்த ஷார்ட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.